இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரவீன்.
உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் புரட்சிகர வணக்கங்கள். ஒட்டன்சத்திரம் பகுதியில் தம்பி சரவணன் வெளிமாநிலத்தவரால் அடித்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மதிப்புக்குரியவர்களே, நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் எண்ணற்ற சிக்கலுக்கு நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த மண்ணில் நீட் தேர்வுக்கு எதிராக நாங்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த மண்ணில் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படி தமிழகம் முழுவதும் வீதி வீதியாக தெரு தெருவாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருப்பது நான் நன்றாக வாழ்ந்து விடுவேன் என்பதற்காகவோ, என்னை சார்ந்தவர்கள் நன்றாகவும் வளமாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதற்காகவோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் போராட்டத்தை நடத்தவில்லை. மாறாக அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு குற்றமற்ற சமூகத்தில், ஒரு ஒழுங்கான சமூகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தமிழ்நாடு முழுமைக்கும் தெரு தெருவாக வீதி வீதியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கிற என் அண்ணன்மார்களுக்கு சில கேள்விகள் எழலாம். அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சி வெளிமாநிலத்தவரை முற்று முழுவதுமாக எதிர்க்கிறதா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை. மாறாக நாம் தமிழர் கட்சி செய்கிற கோரிக்கை என்னவென்றால், இந்தியாவில் பல மாநிலங்கள் உள்ளது போல அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் உள்ளது போல இந்த மண்ணிலும் இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வந்து வெளிமாநில வருகையை கட்டுப்படுத்துங்கள், அவர்களை முறைப்படுத்துங்கள், அவர்களை கண்காணிங்கள் என்றுதான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன் அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும், ஏன் அவர்களை கண்காணிக்க வேண்டும் என்று கேட்டால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் மதிப்புக்குரியவர்களே, இதே சேலம் மண்ணில் 2022 டிசம்பர் 30ஆம் தேதி இதே சேலம் மண்ணில் இருக்கிற ஓம சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தீவட்டுப்பட்டியில் என் அண்ணன் சந்தோஷ் என்பவர் உடன் வேலை செய்த பீகார் மாநில இளைஞர் ஒருவரால் வெறும் 4 லட்சம் ரூபாய்க்காக கொலை செய்யப்பட்டதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கலாம். மதிப்புக்குரியவரே, அன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி நாங்கள் தான் போராடினோம். இதே திமுக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்தோம், இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வந்து வடமாநிலத்தவர்களை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள், அவர்களை கண்காணியுங்கள் என்று நாங்கள் இந்த திமுக அரசு கோரிக்கை வைத்தோம். ஆனால் இது வக்கில்லாத திமுக அரசு இதுவரை இன்னர் லைன் பர்மிட்டை நடைமுறைப்படுத்தவில்லை. நடைமுறைப்படுத்தாதன் விளைவு இதோ திருப்பூர் பகுதியில் 2 வருடம் முன்பாக அந்த தனியார் வேலை செய்து கொண்டிருந்த வடமாநில இளைஞர்கள் அங்கு கூட உடன் வேலை செய்து கொண்டிருந்த தமிழ் இளைஞர்களை ஓட ஓட அழித்து விரட்டினா காணொலி நாமெல்லாம் பார்த்தோம், பார்த்து பதறி போனோம். அடுத்த நாள் எதுவும் நடக்காதது போல கடந்து போனோம். அன்னை கடந்து போனதன் விளைவு ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தமிழர்கள் யாரும் வேலைக்கு எடுக்கக்கூடாது என்று வட மாநிலத்தவர் போராடுறான். யாரு போராடுறான்? எங்கிருந்த பஞ்சம் முளைக்க வந்த பரதேசி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது என்று போராடுறான். நீ நானும் கடந்து போறோம். அன்றைக்கெல்லாம் கடந்து போனதன் விளைவு ஒட்டஞ்சத்திர திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்தில் 23 வயதான என் தம்பி சரவணன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறான். இன்னமும் நாம் கடந்து போறோம், இன்னமும் நாம் கடந்து போறோம். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு, நமக்கு நிறைய வேலை இருக்கு. நம்ம சாதி சண்டை போறதுக்கே எங்க நேரம் சரியா இருக்கு. பறையரா இருந்த படையாச்சி வெட்டு, படையாச்சி இருந்த பறையரை வெட்டு, தேவரா இருந்த தேவேந்திர வெட்டு, தேவேந்திர இருந்த தேவர வெட்டு, அடி உத. இதுலயே நாம் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கோம். தமிழர்கள் இதிலேயே கவனம் செலுத்துவதற்காக இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் அல்லக்கை நொல்லக்கை என்று அதிகப்படியான சாதி கட்சிகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதிலே நாம் துவண்டு கிடக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, இதோ ரிப்பன் பால் சென்னை ரிப்பன் பால் பில்டிங்கில் 13 நாட்களாக என் அம்மாமார்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்கள் போராடுவதற்கு கோரிக்கை என்ன? இதே 2021 சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் வைத்த கோரிக்கை தான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்று சொன்னால் நாங்கள் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம், நாங்கள் தூய்மை பணியாளர் பணி நியமனம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்றுதான் 13 நாட்களாக போராடினார்கள். ஆனால் இவர்கள் செய்தது என்ன? நாங்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம், நாங்கள் தான் பெண் உரிமை பெற்றுக் கொடுத்தோம், நாங்கள் தான் பெண்களை படிக்க வைத்தோம் என்று பீத்திக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட ஆட்சி, இந்த திராவிட கட்சி 13வது நாள் என் அம்மாமார்களை காவல்துறையை வைத்து குண்டு கட்டாக அடித்து உதைத்து கைது செய்திருக்காங்க. இதுதான் இவர்கள் பெண்கள், இவர்தான் இதுதான் இவங்களோட பெண் உரிமை, இதுதான் பெண் உரிமை. இதுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்றால் இந்த மண்ணில் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று இன்றைக்கு திரை கவர்ச்சி என்ற ஒற்றை கவர்ச்சியை வைத்துக் கொண்டு வந்திருக்கிற விஜய் அவர்கள் ஏண்டா களத்துக்கு வரல என்று கேட்டா, ஓட்டு உரிமை கூட வாங்காத, ஓட்டு போடுற வயசு கூட வராத தவெக தொண்டா ஒருத்தர் சொல்றான், எங்க அண்ணன் ரிப்பன் பால் பில்டிங் முன்னாடி வந்தா போக்குவரத்து நெரிசல் ஆகும் என்று அவன் சொல்றான். அவங்ககிட்ட நாம ஒரு கேட்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு, உங்க அண்ணா வந்தா ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்தால் போக்குவரத்து நெரிசலாகும் என்று சொன்னால் என்ன மயிரை புடுங்கிறதுக்கா நீ மதுரையில ரோட் ஷோ நடத்துன? மயிரை புடுங்கிறதுக்கா நெரிசல் நடத்துன? சொல்றது திரையில சொல்றது உண்மையான காதல்னா சொல்லுங்க, நான் உயிரை கொடுக்கிறேன் மயிரை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லையில 27 என் வயது ஒத்த என் சக தோழன் கவின்ங்கிற ஒருவனை உயர்ந்த சாதியால் கருதப்பட்ட ஒரு பெண்ணை காதலித்து விட்டான் என்பதற்காகவே அவருடைய சகோதரனால் வெட்டி கொலை செய்யப்பட்டான். தமிழ்நாடு முழுமைக்கும் அதிர்ச்சிக்குள்ளானோம். ஏன்? ஏனென்றால் அவன் TCS 1.5 லட்சம் சம்பளம் வாங்குற ஒரு இளைஞன், நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இளைஞனை வெட்டி வீழ்த்திருக்கிறான் இந்த சாதி வெறியில் இருக்கக்கூடிய சுஜித் என்கிற இளைஞன். இதெல்லாம் பார்த்து நாம் கடந்து போறோம். இதெல்லாம் நம்மளுக்கு கவனிக்க நேரம் இல்லை. இப்படியே சென்றால் என்றால் மதிப்புக்குரியவர்களே, எப்படி ஈழத்தில் நாம் அகதியாக அலைந்தோமோ, எப்படி ஈழத்திலேயே உலகின் 4 திசையிலும் 8 கோணங்களிலும் 16 பக்கங்களிலும் பஞ்ச பறவையாக அலைந்து திரிந்தோமோ, அதுபோல தமிழ்நாட்டிலும் அந்த நிலை வரும். அந்த நிலை வருவதற்கு முன்பாக நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தவங்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.